வெள்ளிக்கிழமை காலையில் ஆஸ் யூஷுவல் பரபரப்பாக டிஃபன் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறமா வாக்கிங் கிளம்பிட்டோம் நானும் அவரும். டெய்லியுமே வாக்கிங் போவோம். ஆனால் வெள்ளிக்கிழமைனா ஒரு சந்தோஷம், ஏன்னா வீக்கெண்ட் வரப்போகுது அப்படின்ட்டு. என்னதான் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வீக்கெண்டு லீவு ஆஃபீஸு ஸ்கூலும் அப்படின்னாலும் நமக்கு ஃபுல் டே ஒர்க் இருக்கும். ஸோ அதனால் காலையில் டிஃபன் மட்டும் பண்ணிவிட்டு மத்தியானம் யூஸ்வலாக வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எப்போவுமே வெளியில தான் சாப்பிடுவோம். காலையில் டிஃபனுக்கு புஜுக்கு கொடுத்த அதே தான். மத்தியானம் புதுசாக ஒரு நார்த் இந்தியன் ஹோட்டல் சோள பட்டூரே அப்படின்னு ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. சரி ஓகே அங்கே என்னதான் இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலான்னு போனோம். பட் எல்லாமே ரொம்ப ஸ்பைசியாக இருந்துச்சு. ஓரளவுக்கு தான் ஓகே அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து டீ குடிக்கவும் அன்றைக்கி வெளியில தான் போவோம். டீ குடிக்க போவோம். சரி ஹார்லிஸ்னு ஒரு காஃபி ஷாப் ஓப்பன் பண்ணியிருந்தாங்கன்னு உள்ளே போனோம். விலையெல்லாம் பார்த்தா படு பயங்கரமாக இருந்துச்சு. ஒரு வால்நட் கேக் வாங்கினோம், அது அண்டு இன்னொரு கேக்கு, இந்த ரெண்டு வாங்கினதுக்கே வந்து 700 கிட்ட ஆயிடுச்சு பில்லு. சரி இது நம்ம பட்ஜெட் சரி வராதுன்னு காஃபி வெளியில தான் வந்து குடித்தோம்.